குடிக்கிற ஆசைப்படுவாங்க.
அவங்க சாப்பாடு அப்படிமா, சாப்பாடு அந்த மாதிரி.
என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடுன்னா அந்த அவங்க சாப்பாடு அந்த மாதிரி கரெக்டா ஹோட்டல்லலாம் சாப்பிடாம.
வணக்கம். இருக்கிறீங்களா? வெளியே போயிட்டீங்களா?
தூங்குறாங்க.
ஐயா இருக்காங்க ஐயா. சைடுல நான் கவனிக்கிறேங்க ஐயா. பேசுங்க. வாய்ஸ் சவுண்டா இருக்கிறனால கட் பண்ணிக்கிறேங்க.
ம்.
கவனிக்கிறேங்க.
ஏன் பக்கத்தால் ஒருத்தர் யாரோ இருக்காங்களான்னு தெரியுது. ம்.
நான் தனியாக தான் ஓரமாக உட்காந்துருக்கேங்க ஐயா.
ஏதாவது கேள்வி கேட்கலாமே. ஏதோ கேள்வி கேளுங்க. ம். எய்ட்ஸ் நோய் குணமாகும்னு போட்டிருந்தேனே, பார்த்தீங்களா? எய்ட்ஸ் நோய் கூட நான் 14ஆம் பக்கம் எடுத்து படிச்சு பாருங்க.
ஐயா அதில்
படிச்சுட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். 14ஆம் பக்கத்தில் 14ஆம் பக்கம்
இந்த பார்க்குறேங்க ஐயா.
அதை பற்றி கேள்வி எடுப்பாங்க. கேள்வி கேட்டால் நல்லா இருக்கும். 14ஆம் பக்கம் படிச்சு பாருங்க, ஏதாவது புரியுதான்னு பாருங்க. படிச்சுட்டு கூட கேட்கலாம். மனிதன் வந்து சுத்த ரத்தத்தில் மனிதனுக்கு என்ன நன்மை உண்டாகும்னு பாருங்க.
இதோ பார்க்குறேங்க.
ஏன்னா இந்த நன்மைங்கிறது இது கட்டணம், கட்டணம்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது நன்மை என்னன்னு யாருக்கு புரியாத வரைக்கும் இதோட மகத்துவம் தெரியாது.
ஆமாங்க ஐயா.
இதோட மகத்துவம் என்னன்னு தெரியாது.
ஐயா
அது பெண்கள் வந்து வரவே முடியாது. பெண்கள், ஏன்னா பெண்கள் வந்து அவங்க அவங்க அரசு ஊழியராகவோ அல்லது அது அவங்க சொந்தமாக பணம் இருந்தால் தான் இவங்க வர முடியும்.
வர முடியும்.
சாதாரண பெண்கள் இதில் வரவே முடியாது.
ஆமாங்க ஐயா.
ஆண்கள் கூட வந்துடலாம். ஏன்னா ஆண்களுக்கு ஆதிக்கம் இருக்கிறதுனால அவங்க வந்துருவாங்க.
சரி.
பெண்கள் அவங்க வேலை வாய்ப்பு இருந்தால் தான் வர முடியும், இல்லாட்டி வர முடியாது.
ஐயா இப்ப கூட ஐயா ஒருத்தர் நம்ம சொந்தக்காரர் ஒருத்தர் அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் கம்ப்ளைண்ட்ங்க ஐயா.
ஆ
பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேங்க ஐயா. அங்கதாங்க ஐயா இருக்கேன். அங்கதாங்க ஐயா இருக்கேன்.
ஆ
டயாலிசிஸ் பண்ணிட்டு இப்போ அவங்களுக்கு நம்ம மருத்துவம் பண்ண முடியுங்களாங்க ஐயா? மருத்துவம் நீங்க பண்ண முடியுங்களாங்க ஐயா? இப்ப
பண்ணலாம் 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 பண்ணலாம். அதெல்லாம் வந்து ஆமாம்மா, 6 மாசத்துல சரியாயிரும்.
பண்ணலாங்களாங்க ஐயா?
அவங்க அதில் தப்பிக்க முடியாது. அவங்க வந்து தப்பிக்க முடியாது. பெண்களாக இருந்தால் அவங்க பணம் கட்ட முடியாது.
ஐயா
ஆண்களாக இருந்தால் பணம் கட்டலாம். ஏன்னா பெண்களாக இருந்தால் அவங்க பெண்கள்ட்ட பணம் இருக்காது இல்லையா?
சரி. அதான் அவங்கள்ட்ட சொல்றேங்க ஐயா.
ஆண்களோட தான் கட்டு.
நான் விளக்கத்தை சொல்றேங்க ஐயா. அவங்க அது அவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியலைங்க ஐயா.
அது நல்லாயிரு. அவங்க மற்றபடிக்கு அவங்க வசதி உள்ளவங்களா?
ஓரளவுக்கு நார்மலா இருக்காங்க ஐயா. நான் அவங்கள்ட்ட சொல்றேங்க ஐயா. அவங்கள்ட்ட நீங்க பேசி பாருங்க ஐயா.
அவங்க நீ கருத்தை சொல்லி வீடியோலாம் பார்க்க சொல்லிருங்க.
ஆ சரிங்க ஐயா. நல்லதுங்க ஐயா.
அவ்வளோதான். மற்றவங்க வசதி இருந்தால் தான் வர முடியும், சும்மாலாம் வர முடியாது. அவங்க அரசு சலுகை எதிர்பார்.
இல்ல பொருளாதார
ஆமாம்
இருக்கு இருக்குங்க ஐயா. பார்த்துக்கோங்க.
ஆமாம். அது ஏன்னா நாம் வந்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணுங்க, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அங்கே போனால் தப்பிக்காது. ஏன்னா அவங்க வந்து பழைய மருந்து எடுக்க முடியாது. பழைய மருந்து எடுக்க ரெண்டாவது வந்து அவன் தண்ணியே குடிக்க வேண்டாம்னு சொல்கிறான். அப்போ தண்ணியே வந்து அவன் ஒரு நாளைக்கு 300 எம்எல்க்கு மேலே குடிக்கவே முடியாது. குடிச்சான்னு இறந்துருவாங்க. நுரையில போய் ஏறிக்கும், ஆளை சாகடிச்சிடும்.
ஆமா.
அப்போ வந்து தண்ணீரவே குறைவாக பயன்படுத்தி 3 நாளைக்கு ஒருக்க மலச்சிக்கலை போக்க வைக்கணும். அப்படி போட்டு இதை ஏற்கனவே நம்ம பேசியாச்சு இல்லை, உங்களுக்கு தெரியுமில்ல எப்படி சிறுநீரக சிறுநீரக நோயால் எப்படி குணமாக்குவீங்க அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா?
ஆமா.
பலமுறை பேசியிருப்போம். நீங்களும் ஓரளவுக்கு
ஆமாங்க 72 மணி நேரம் 72 மணி நேரம் பட்டினி போட சொல்றீங்க ஐயா.
அதுதான் உண்மை. அப்ப தண்ணீர் எவ்வளோ இருந்தாலும் 300 எம்எல்க்கு 300 எம்எல்ஏ போதுமானது. அவங்க நிழல்ல தான் இருக்கணும். அது நினைவு, அது வந்து நினைப்பு இருந்தால் அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம். 72 மணி நேரம் என்ன செய்யணும்? 72 மணி நேரம் அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம்.
72 மணி நேரம். 72 மணி நேரம் ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கா தண்ணி மட்டும் கொடுத்துட்டு இருக்கணுங்க ஐயா.
ஒரு நாளைக்கு குறைஞ்ச வச்சு எதுக்கு மேலே போகக்கூடாது?
பட்டினி உணவு ஒரு நாளைக்கு அரை லிட்டருக்கு மேல போகக்கூடாதுங்க ஐயா.
அவ்வளோதான், அதுக்கு மேலே போகக்கூடாது. அவனே 600 மணி சொல்கிறான். 600 மணி கூட தேவையில்லை, 400 எம்எல்ஏ போதுமானது. சரி.
அதுக்கப்புறம் 72 மணி நேரம் இருந்ததுக்கு அப்புறம் இப்படி இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கீரை உணவு, வேக வச்ச கீரை உணவுகள், இல்லைன்னா பேரிச்சம்பழம் இந்த மாதிரி இது கொண்டு கொடுத்து நம்ம முடிஞ்சா நார்மலா மோஷன் போச்சுன்னா
ம் ம். பேரிச்சம்பழத்துக்குள்ள போகக்கூடாது. பேரிச்சம்பழத்தெல்லாம் போகக்கூடாது. கொடூர விஷம் அது. ம்.
கீரை உணவு தாங்க ஐயா இப்போ.
அவன் செத்துருவான். பேரிச்சம்பழம் கொடுத்தா நான் உள்ள வந்து செத்து போயிடுவானுங்க. உடனே கேஸ் உள்ள, ஏன்னா மலச்சிக்கல் கொடூரம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாசக்கணக்கில் அவன் பழமே சாப்பிடக்கூடாது. பழம் சாப்பிட்றது வந்து சுத்தப்படுத்துறதுக்கு தவிர தப்பிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. தப்பிக்கிறதுக்கு காய்கறி தவிர எதுவும் பயன்படுத்த முடியாது. காய்கறி தவிர எதுவும் பயன்படுத்த முடியாது. ஆமாம், அது ரொம்ப கவனமாக இருக்குது. தப்பி தவறி பழங்களை பற்றி பேசிடக்கூடாது. அதனால தான் ப்ராஜெக்ட் ஒர்க்கு செய்யணும்னு சொல்கிறேன்.
ஓ.
சாதாரண விஷயம் இல்லை. எடுத்தோடனே பழம் கொடுத்தா போய் சேர்ந்துருவாங்க. அது ஏன்னா அந்த பழத்துல வந்து வணக்கம். பழத்துல வந்து இனிப்பு இருக்கு இல்லையா? அந்த பழத்துல இனிப்பு சத்து இருக்கும். அது வந்து பழைய கழிவோட சேர்ந்து ஆளை கொண்டு போடும்.
ஓ.
ஏன்னா அது என்ன பண்ணுதுன்னு கேட்டா வெளி அது நல்லது செய்ய பார்க்கும்.
புரியுது. சரிங்க.
எது நீ இந்த பழம் இருக்கே, பழம் வந்து நல்லது செய்ய பார்க்கும். ஆனால் ஏற்கனவே பழைய கழிவு இருக்கு இல்லையா, அதோடு சேர்ந்து இந்த கார்போனிக் ஆசிட், அதாவது அமிலமும் வாயுவுமா மாறிடும்.
ஓ.
அமிலமும் வந்துடும். லேசான இனிப்பு இருக்கிறனால அது புளிப்பா மாறி அமிலமா மாறி ஆசிட்டா மாறி கேஸா மாறி வெளியே எங்கேயும் போகாதனால மாரடைப்புல கொண்டே விட்டுரும்.
புரியுதுங்க ஐயா.
அதனால நீண்ட நாள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி நீண்ட நாளுங்களுக்கு பழங்களை சாப்பிடக்கூடாது. பழங்களை சாப்பிட்ற அதிகாரமே சாதாரண மக்களுக்கு கிடையாது. என்னது?
ஓ, புரியுதுங்க ஐயா.
வேணா அந்த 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 நுட்பம் உங்களுக்கு வேணும். நீங்க பேசும்போது இந்த நுட்பத்தை உங்களை பேச வைங்க. இந்த நுட்பத்தை புரிஞ்சுட்டு சொன்னீங்கன்னா கரெக்டாக நல்லா இல்ல. மூணாவது நாள் சிறுநீரக வேலை செஞ்சாரும். மூணாவது நாள் நாலாவது நாள் சிறுநீரக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முதல் மூணாவது நாள் அவங்க தப்பிச்சிருவாங்க. அதுல இருந்து கட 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 கடன்னு தப்பிச்சு வந்தாங்கன்னா 6 மாசத்துல வெளியே வந்துருவாங்க.
சரிங்க ஐயா, சொல்றேங்க ஐயா.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு 100 வருஷத்துக்கு செலவு இருக்காது. ஆனா சொல்லிருங்க 3 லட்சம் ரூபாய் செலவாகுன்னு சொல்லி நண்பரோட முன்னாடி கட்டிடணும்.
ஓ, சரிங்க ஐயா.
பணத்தை முன்கூட்டி கட்டிடணும். பணத்தை ஏன்னா ஏமாத்திடுவாங்க எல்லாம்.
சரிங்க ஐயா.
அப்புறம் நான் ஏமாத்திடுவாங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் ஏமாத்துறவங்க தான் இருப்பாங்க.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
ஆமா, அதெல்லாம் வாய்ப்பே கொடுக்கக்கூடாது.
புரியுதுங்க ஐயா.
நம்ம மக்களுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு சொல்லி இன்னும் பணம் கட்டுறதுக்கு தயங்கிட்டு இருக்கிறாங்கன்னா இவங்களே ஏமாத்திட்டு ஓடிடுவாங்க.
சொல்லும் இல்ல, அதான் சொல்றேங்க ஐயா. அதுக்கப்புறம் அவங்க எப்படி முடிவு பண்றாங்களோ அது அவங்களுடைய முடிவெடுக்கிறது அவங்க.
அது வேற. அது நீங்க இப்ப நீங்க வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப நீங்க செய்யறது கூட உங்களுக்கு பொருளாதார வசதி இருந்தா தான் செய்யவும் முடியும். அதை நீ உணர்ந்திருக்கிறீங்க. புரியுதா? இப்ப நாம நல்லா உணரணும்.
ஐயா. அது நான் புரிஞ்சு புரிஞ்சு
இது வந்து நீண்ட காலத்துக்கு பயன்படும்னாத்தான் இது செய்யணும். நீண்ட என்ன கேசவன் ஐயா அப்படித்தான் நீண்ட காலத்துக்கு இது நன்மை இருந்தா தான் நீங்க பணம் கட்டணும்.
ஆமாய்யா.
இது எதுக்கு பணம் கட்டி என்ன பண்ண போறீங்க நீங்க? பெரிய நீங்க நோபல் பரிசு வாங்க போறீங்களான்னு கேக்குறேன்.
<laughs>
ம்.
அதான்.
இனி ரெண்டு சேர்ந்து.
ஆரோக்கியத்துக்கு தான்.
ஆமா. கெட்டு போனதுக்கு அப்புறம் என்ன?
ஐயா இப்ப நான்
கெட்டு போனதுக்கு அப்புறம் 5 கோடி செலவு பண்றான்.
ம்.
நல்லா இருக்கிறப்ப 2 லட்சம் செலவு பண்ண யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ.
ஒண்ணுமே.
பண்ண முடியாதுங்க.
பண்ண முடியாது.
அதனால இருக்கிற நாம தான் வழிகாட்டியே வரணும். தியாக மனப்பான்மை இருக்கணும்.
எனக்கு
நல்லதுக்காக தியாகம் பண்றது இல்லைன்னா எப்பயுமே தியாகம் வரலைன்னா நல்லது வளரவே வளராது.
ம்.
நல்லது
வளராதுங்க ஐயா, வளராதுங்க ஐயா.
வளர நீங்க நல்லது வேணும்னா அது வளர சீக்கிரம் ஏப்பா நல்லது வேணும்னா அது வளர செய்யற பொறுப்பு யாரு கொண்டு தெரியுங்களாப்பா? இப்ப நான் வந்து நல்லது பரப்போன்னு நினைக்கிறேன். இதுக்கு நெய் ஊத்துறதாரு?
ம்.
ஒரு வெளிச்சம் இருக்குது. வெளிச்சத்துக்கு நெய் ஊத்துறதாரு? நானே வெளிச்சத்தை நானே நெய் ஊத்திருக்க முடியுமா? வெளிச்சம் கொடுக்கலாம்.
முடியாதுங்க ஐயா. நாங்க தான் ஐயா ஊத்திக்கணும்.
ஆ அதுதான். அது அது வந்து ஆனா பெண்கள்னால முடியாது. இப்ப நம்மகிட்ட 2, 3 பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களால வரவே முடியாதுங்க ஐயா.
ம்.
ஓ,
அவங்க அரசுடையரா இருந்தா வருவாங்க. அரசுடையராவோ அவங்க பணக்காரரா இருந்தா வரலாம். வரவங்களும் பணக்காரர் கிடையாது. வர்றவங்கெல்லாம்
பணக்காரங்க கிடையாது.
அது பணக்காரனா இருந்துக்கிட்டு பெண்கள் புருஷன் பணக்காரனா இருப்பான். இவன் கேட்கற பணத்துக்கு கொடுத்துருவான்னு நினைக்கிறீங்க. அதுவும் கொடுக்கும். அது ஏற்கனவே பேசிட்டு இருந்தேன் உங்களுக்கு பெண்கள் இதுல வர முடியாதுன்னு சொல்லியிருக்கேனே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆம்.
சூசகமாகவும் சொல்லியிருக்கேன், நேர்லயே சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க.
பெண்கள் மாட்டிக்கிட்டாங்க. பெண்கள்
மாட்டிக்கிட்டாங்க.
ஆமா.
அந்த என் வீட்டுக்காரி தப்பிச்சுக்குவா. ஏன்னா என் வீட்டுக்காரி சொல்லி கொடுத்துட்டேன். என் வீட்டுக்காரிக்கு
சொல்லுங்க.
அதனால அவங்க தப்பிச்சுக்குவாங்க. என் வீட்டுக்காரி தப்பிச்சு.
ஐயா, இப்ப எனக்கு ஒரு கேள்விங்க ஐயா.
ஆ.
ஐயா, நான் இப்போ வந்து இந்த நீர் மருத்துவத்தை
எங்க வீட்டுக்காரி வந்திருக்காங்க. எங்க வீட்டுக்காரின்னு சொன்னே வந்துட்டாங்க. <laughs> எங்க சொல்லு அம்மணி, ஒரு நிமிஷம் இங்க வா.
ஆயுசு 100ங்க. ஆயுசு 120.
வேற எங்க அம்மனிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. நான் எங்க பாருங்க, தெரியுதா?
தெரியுதுங்க ஐயா.
உங்க போட்டோ தெரியலையா?
கொஞ்சம் குமிஞ்ச மாதிரி இருக்கு பாரு. இரு இருங்க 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 இருங்க.
உங்க போட்டோ தெரியல.
ஆ, வணக்கம். வணக்கம்.
தெரியலாங்க ஐயா. தெரியலாங்க ஐயா.
ஆ
தெரியல.
வாங்க சாமி.
வணக்கம் வணக்கம்.
அம்மா.
எங்க வீட்டுக்காரிக்கு இப்போ எங்க வீட்டுக்காரிக்கு இப்போ நான் வந்து என்ன
ஆ.
ம்.
சொல்றேன்னா, இந்த பெண்கள் வந்து இந்த பயிற்சியில வந்தாங்கன்னா அவங்க தப்பிக்க முடியாதுங்க.
ம்.
ஏன்னா நான் கட்டணம் கட்டணும் இல்லையா? அப்புறம் கணவர் வந்து பெண்களுக்கு தப்பிக்கிறதுக்கு கட்டணம் தர மாட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ நான் வந்து என் வீட்டுக்காரி சொல்லி கொடுத்துட்டேன். என் வீட்டுக்காரி யார்ட்டையும் வைத்தியத்துக்கு போக தேவையில்லை, அவங்களுக்கு வைத்தியம் பண்ண தெரியும். இப்போ அவங்கள்ட்ட கேட்டிருக்கிறேன், உச்சகட்டமான புற்றுநோய் வந்து என்ன செய்வேன்னு கேட்டேன்.
ம்.
ஏன் வராது?
ம்.
நீங்க பழகிட்டீங்களா சாமி? நீங்க பழகி கொடுத்தீங்களா சாமி? நீங்க பரமசிவனும் பார்வதியும் காட்சி கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி.
இல்ல இல்ல, அப்படி வந்தா என்ன செய்வீங்க அது மட்டும் சொல்லு. அப்படி வந்த இந்த மாதிரி கணவனுக்கு தெரிஞ்சிருந்து மனைவிக்கு சொல்லி கொடுத்தா பரவாயில்ல. இப்ப எங்கிட்ட வரவங்க 2-3 பெண்கள் பாவம் பணம் கட்ட முடியாம முடிக்கிறாங்க. அதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது, அதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. இப்ப நான் அருணாவுன்னு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. அவங்க பணம் கட்டிட்டாங்க, குழந்தையினுடைய வளர்ப்புல கொஞ்சம் கஷ்டமா இருக்காங்க. இப்ப அவங்க என்ன பண்ண போறீங்க? அவங்க பணம் கட்டிட்டு கத்துக்க முடியாம இருக்காங்க. பணம் கட்டிட்டு முன்னேறி இருக்காங்க.
புரியுது.
அந்த முன்னேறி இருக்காங்க. அதுவே அவங்க வந்து தொடர்ந்து அவங்க செஞ்சு அவங்களே ப்ராஜெக்ட் பண்ணி அவங்களே செஞ்சு அவங்களே வரணும். நம்ம எப்படியாவது ஒரு 10 பெண்களை கொண்டு வரணும்னு நினைச்சா இப்ப இப்படி ஒரு பிரச்சனை வருது. அவங்க வந்து ஏன்னா அவங்க ஒன்றும் அரசு ஊழியராக இருக்கணும், அல்லது அவங்க சொந்த சம்பாதனை இருக்கணும். கடைசி வயிற்று வலிக்காக வர்றாங்க. கடைசியில் பீஸ் யார் கட்டணும்? உங்க கணவன் தான் கட்டணும். கணவன் தரமாட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப இங்க வந்து கணவன் மன உறவே பாதிக்குது. அப்ப பொய்யாத்தான் வாழ்றாங்க ரெண்டு பேருமே. என்னவா வாழ்றாங்க?
பொய்யா தான் வாழ்றாங்க.
இதுதான்.
இப்ப இதுல இருந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். இதுல இருந்து கணவன் மனைவி எவ்வளவு பொய்யான உறவா இருக்குது பாருங்க.
உண்மைங்க ஐயா.
நம்மளை காப்பாத்தி இருக்கிற, நம்மளுக்கு குழந்தை வைத்து கொடுத்துருக்கிற, வாரிசை கொடுத்துருக்கிற, அவளுக்கு இந்த மாதிரி ஒரு அவளுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் கணவனுக்கு இல்லைன்னா இவங்களை என்ன கணவன் மனைவி உறவு? அது என் மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு, நான் என்ன பண்றேன்னு தெரியும்.
அதனாலதான் சொல்றேன், நம்ம மேலை நாட்டு இந்தியா, இப்ப நீங்க ஏதோ வசதி வாய்ப்பு இருக்குது ஆண்களா இருந்தங்காட்டி நீங்க என்ன, இப்ப நீங்க வந்து என்ன செலவு பண்ணாலும் உங்க வீட்டுக்காரர் கேட்க முடியாது.
ஆமாங்க.
அந்த இயற்கையாக உங்களுக்கு அந்த, அதாவது உங்களுக்கு என்னன்னா ஆணாதிக்கம் இருக்கிறனால நீங்க என்ன பண்ணுவீங்க, யாரும் கேட்க தேவையில்லை, அப்படிதான் செலவு பண்ண சொல்லி உங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்படிதான் செலவு பண்ண சொல்ல. இப்ப உங்க வீட்டுக்காரி, இதே உங்க வீட்டுக்காரர் ஒரு, நீங்க ஒரு சாதாரண உங்க வருமானம் இல்லாம உங்க வீட்டுக்காரர் ஒரு அரசு அதிகாரியா இருந்தா நீங்க வாய் மூட்டு கம்முன்னு இருப்பீங்க. வாய் மூடிட்டு
கம்முனு இருக்க முடியும்.
ம் இப்ப அது ஒரு பிரச்சனை வருது சரியா? அதனால அந்த கவனமா அந்த அதே நல்லாயிரும். அந்த நோயில ஒண்ணுமே இல்லை. அதாவது இதை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. ரேஷனல் ஃபாஸ்டிங்கிற புத்தகத்துல சிறுநீரக நோய்களுக்கு எப்படி குணமாகுதுன்னு அவரே எழுதியிருக்காரு. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நீங்க கேட்கறீங்க, நான் சொல்றேன். நான் இன்னொருக்க சொல்லி காட்டுறேன்.
ஓ சரிங்க
இன்னொருக்க வேணா அதை சொல்லி காட்டுறேன்.
சரிங்க
அப்படி இதை பாருங்க. இந்த சிறுநீரக நோய் எப்படி தப்பிப்பாங்க? உடனே சிறுநீரகம் நின்று போயிடும். அதாவது சிறுநீரக நோய் வந்துட்டா தப்பிக்க முடியாதுன்னு வெள்ளைக்காரன் சொல்றான். ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்ல வர்றேன். இங்க பாருங்க.
ஐயா. சரிங்க.
அது வந்து நான் எந்த பக்கம் தெரியுமா? அது வந்து சளி குறைந்த உணவு முறையில சளி குறை எல்லா நோயும் நல்லாகும், எல்லா நோயும் நல்லாகும்னு சொல்றான்.
சரி சரிங்க ஐயா.
அது வேற. அது நம்ம புத்தகத்துல அந்த அந்த நான் சொல்ற இந்த புத்தகம் இங்க பாருங்க, உங்க மூஞ்சி காட்டுது, தெரியுதா?
சரிங்க ஐயா. தெரியுதுங்க ஐயா.
உங்க மூஞ்சி தெரியல, விட்டு விட்டு வருது. சரி சரி, பரவாயில்ல. என்ன முடிஞ்ச சுந்தரையா நீங்க கவனிங்க. As long as the waste is in the circulation you feel miserable during a fast. அதாவது as long as the waste is in the circulation you feel miserable during a fast. As soon as it is through the kidneys, as soon as as soon as it is through the kidneys you feel fine.
புரியுதுங்க.
சிறுநீரகத்தின் வழியாக விஷம் வெளியேறும், நீங்க ஃபைனா உதவ முடியும் நீங்க நேரடியாக சொல்றாரு. இவன் ஆகாரத்தை தின்னு பசியை தின்னு போட்டு சிறுநீரகம் சிறுநீர் வந்து கழிக்க முடியலைங்கிறான். பசியை தின்னுட்டா சிறுநீரகம் வேலை செய்யாது. பசியை தின்னா
சிறுநீரகம் வேலை செய்யாது.
இவர் என்ன சொல்றாரு? ஃபாஸ்டிங் இருக்கு சொல்றாரு. அதான் சொல்றேன், தண்ணீர் இருந்தா ஃபாஸ்டிங்கை கன்வெர்ட் ஆயிரும். தண்ணீர் நீங்க தண்ணீரே அது சிறுநீரக நோயாளிக்கு வந்து, சிறுநீரகம் முன்ன நோயாளிக்கு வந்து 300 mlக்கு மேல குடிக்கவே கூடாது. 300 ml 30ஆ பிரிச்சுக்கணும், அவ்வளவுதான். அவன் செத்த மாதிரி தான், செத்த பிணம் மாதிரி தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்?
செத்த பிணம் மாதிரி தான் இருக்கணும். 300 ml தான் ஒரு நாளைக்கு.
அவ்வளவுதான். 300 ஆவானா? இதானே தண்டனை உனக்கு, இதான்.
அது 30 30 30 30 ml குடிச்சிட்டே இருக்க வேண்டியதுதான் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா.
அவ்வளவுதான். 300 ml 350க்கு மேல போனாலும் அப்புறம் நுரையீரல்ல ஏறி ஏறி அப்புறம் நேரம் சிவன் கூட்டிட்டு போயிடுவாரு. நீ வாட மாவன, நீ தாங்கன்னு கூட்டிட்டு போயிடுவாரு. சிவன் ரெடியா உட்காந்து பாசக்கயிறு வீசிடுவான். அதனால இது ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ.
அதனால வந்து இந்த தைரியம்லாம் வேணும். அதனாலதான் சொல்றேன், அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நோய் வர்றதுக்கு முன்னாடி ஆண்கள் வந்துடணும். என்ன அது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள வந்து எந்த நோய் வேணாலும் வரலாம். எந்த நோய் வேணாலும் கெட்டு போச்சுன்னா, ரத்தம் கெட்டு போச்சுன்னா என்ன நோய் வேணா வரலாம். என்ன நோய் வரலாம்?
என்ன வேணாலும் லைவ் வரலாங்க ஐயா.
நீங்க பேர் வச்சுக்கலாம்.
எந்த நோய் வேணாலும் வரலாம்.
இப்ப கேசவனுக்கு கேசவனையாக்கு இருக்குது அதே நோய் தான், சுந்தருக்கு இருக்கு அதே நோய் தான், எனக்கு இருந்திருந்ததுன்னா எனக்கு இதே நோய் தான், நாளைக்கு நடராஜுக்கு வந்து இதே நோய் தான்.
ம்.
நோயினோட பேரு தான் மாறுதே தவிர கழிவுகள் ஒண்ணுதான். அப்படித்தானே கேசவன்?
ஆமாய்யா.
ஆமாங்க ஐயா.
கழிவு தேக்கம் தான்.
கழிவு தான் பிரச்சனையே தவிர இவங்க நோயை காட்டிட்டு இந்த வெள்ளைக்கார முண்டங்களுக்கு இந்த புலன்களை தாண்டாதனால அவங்க அங்கதாங்க இந்த விபச்சாரிகள் எப்படி ஊதாரிகளும் விபச்சாரிகள் எப்படி புலன்களை அனுபவிச்சுட்டே இருப்பாங்களோ அவங்ககிட்ட போய் இவன் மாட்டிட்டான். யாரு?
ம்.
இந்தியர்கள். உலகமே அவங்ககிட்ட மாட்டிக்கிடுச்சு. யார் மாட்டிட்டாங்க?
ஜனங்க தான்.
உலகமே மாட்டிடுச்சுங்க ஐயா.
ஆமா. சோலைவனத்தை நம்பி போற ஆடு கடைசியில பாலைவனத்துக்கு நம்பி போகுது. சோலைவனத்துக்கு போற ஆடு, சோலைவனங்கள் இருக்கும், அந்த சோலைவனத்துக்கு போகாது இந்த ஆடு. கடைசியில எங்கடா போகுதுன்னா பாலைவனத்துக்கு போகுது. பாலைவனத்துக்கு போனா என்ன ஆகும் அந்த ஆடு? பாலைவனத்துக்கு போனா
செத்துதாங்க ஐயா
ம்.
அந்த ஆடு என்ன ஆகும்?
செத்துதாங்க ஐயா போவோம்.
அவ்வளவுதான். இதுதான் இங்க மாட்டிக்கிறான். இவர் என்ன அழகா சொல்றாரு பாருங்க. ஆனால் இந்த நீருணவு முறை புரிஞ்சுக்கிறவங்க தப்பா புரிஞ்சுக்க கூடாது. நீருணவு முறையில எந்த காலத்தும் பழங்களே கிடையாது. ஏன் நீருணவு முறை பழம்? இப்ப நான் வந்து சுந்தரையா கூட என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி பழங்கள் சாப்பிடுங்க, இலையுறு பரப்பு பழம் சாப்பிடுங்க, முதல்ல காய்கறி பயிற்சி பண்ணுங்க அப்படின்னு காய்கறி பயிற்சி பண்ணோன்னே ரெண்டாவது நாள் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சே இல்லையா
வரும், வரும்.
சுந்தரையா?
ஆமா, ஆமா, ஆமா சாமி, ஆமா சாமி. ம். ஆமா, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் சாமி. ம். எவ்வளவோ எவ்வளவோ டெவலப்மெண்ட்.
இப்ப பாருங்க, நீங்க முடிஞ்ச ஒரு வீடியோ முடிஞ்ச அந்த போட்டோ எடுத்து எனக்கு ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்து எனக்கு அப்புறமேல அனுப்புங்க. உங்க கால் இருந்தா காட்டுங்க. அப்படி கீழே வீடியோ இருக்கா அப்படி காட்டுங்க பாக்கல. காலை காட்டுங்க. கார்ல போயிட்டு இருக்கீங்களா?
ஆமா சாமி. காரு வீடியோ.
ஓ, கார்ல இருக்கீங்களா? ம்.
ஆமா சாமி.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க, அப்பப்போ வந்துட்டு போங்க. ம். காலையிலேயே வந்திருக்கலாம். நேரம் வந்துருங்க காலையில் 4:30 மணி.
ஆமா சாமி, ஆமா சார். காலைல வந்தேனே சாமி.
வந்தீங்களா?
காலைல வந்தேன் பேச. ஆமா, ஆமா. ஆ.
ரொம்ப கஷ்டம்தாங்க ஐயா. இந்த வளர்த்தெடுக்கிறது ரொம்ப எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப எளிமைதான். ஆனா புரிய வைக்கிறதுக்குள்ள புரிய வைக்கணும், அவங்க கட்ட வைக்கணும். இது எளிமையா நினைச்சிடக்கூடாது. எல்லாமே சிரமமா தான். என்ன பண்றது? இவ்வளவு எளிமையா கொடுத்தாவே பணம் கட்ட முடியாதுன்னா நீ வந்து கல்லூரி நடத்தி நீ தங்குறதான்னு நடக்கிற காரியமா? கல்லூரி மாதிரி ஒரு காலத்துல கல்லூரி மாதிரி நடத்தி பணம் 10 லட்சம் கட்டுன்னு சொன்னா அப்பவும் வரவா போறாங்க? ஒன்றும் நடக்காது. எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு பண பிரச்சனை தான். எப்படி பார்த்தாலும்
பண பிரச்சனை தாங்க.
பெண்கள் வந்து
மனசு மனசு வேணும்.
ஆமா ஆமா.
மனசு வேணும்.
மனசு வேணும், பணம் காசு வேணும், மனசு வேணும், காசு வேணும், மனசு வேணும்.
தேவையில்லாததுக்கு செலவு பண்றதுக்கு, தேவையில்லாததுக்கு செலவு பண்றதுக்கு கொண்டு போய் கொட்டுறதுக்கு இதுல கொண்டாந்து நியாயமா கொடுத்து ஒழுங்கா வந்து ஃபாலோ பண்ணாலே சரியா.
ஆ ம். அதுக்கப்புறம் அவங்க 100 ஆண்டுக்கு நடந்து போகணும். அதுக்கப்புறம் அவங்க 100 ஆண்டு கிட்டத்தட்ட 12 ஆண்டுக்கு நான் வழிகாட்டணுங்க குறைஞ்சபட்சம்.
12 வருஷத்துக்கு வழிகாட்டணும்.
12 ஆண்டு.
12 ஆண்டுக்கு தைரியம். அதை திருப்பி திருப்பி சொல்றேன். 12. அதனால தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கணும். பணம் கட்டுறவங்களும் சரி, ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் 12 ஆண்டுகள் இது பலன் தரக்கூடியது. 12 ஆண்டுகள் பயிற்சி பண்ணணும். 6 நாளையில முடிக்காது, 6 மாசத்துல முடியாது. அதெல்லாம் சொல்றதுதான். அது வந்து நோய் தீர்றதுக்கான டைமே தவிர புரிதலும் வந்து தைரியம் வந்து உங்களை ஏத்துக்கணும் இல்லை. நீங்க இவ்வளவு இருந்து ஆரோக்கியமா வந்திருக்கிறீங்க, அது மெடிக்கலா காட்டி உங்களுக்கு நீங்களே உங்களை பார்த்து பார்த்து புலாங்கிதம் அடையணும். உங்களை நீங்க அடடாடா இப்படி எல்லாம் பண்ணி உங்களுக்கு நீங்களே புரிதல் வரணுமா? உங்களுக்கு நீங்களே புரிதல் வரணும், உங்களுக்கு நீங்களே தைரியம் வரணும். உங்களை அதெல்லாம் வர்றது பல ஆண்டுகள் ஆகும், சாதாரண விஷயம் அல்ல. அதனாலதான் சொல்றேன், இது நீண்ட கால தேவையை கருதி தான் பெண்கள் ஆண்கள் முயற்சி பண்ண வேண்டும். அதனாலதான் நான் வந்து அதனாலதான் 25 வருஷமா ஒழுங்கான மாணவர் எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த அந்த தொலைநோக்கு ஆ
டிஎன்ஏல இருக்க நோய குணப்படுத்தணும்.
ம். அதனால முயற்சி பண்ணுங்க நடராஜ், முயற்சி பண்ணுங்க. அப்புறம் அந்த எய்ட்ஸ் நோயை பத்தி நான் சொன்னேன். எய்ட்ஸ் நோயை பத்தி சொல்லி முடிச்சுட்டு வகுப்பு நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த எய்ட்ஸ் நோய் வந்து உங்க பார்த்தீங்கன்னா இந்த 14ஆம் பக்கத்துல, 14ஆம் பக்கம் காலையில் தான் பேசினேன். அதனால தப்பிக்கிறது. 14ஆம் பக்கத்துல 14ஆம் பக்கம் சொல்லி முடிச்சுக்கிறேன். 13 கீழே பார்த்தீங்கன்னா உடல்நலம் 13 கடைசி பத்தி, 13ல கடைசி பத்தி உடல்நலம் என்ற தலைப்பு.
சரிங்க ஐயா.
ஏன்னா இவர் வந்து ஏற்கனவே டாக்டர்கிட்ட கேட்டிருக்காரு. இவருக்குன்னு இவர் டாக்டர் நண்பர் இருப்பா இல்லையா, வெங்கடேசனுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க, மருத்துவ நண்பர்கள். அவர்கிட்ட வந்து கோரிக்கை வச்சிருக்காரு, இந்த மாதிரி எய்ட்ஸ் நோயாளிகள் குணமாக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ரத்தம் கெட்டு போறனாலதான் இம்யூனிட்டி குறையுதுங்கிறத விஞ்ஞானமே. ரத்தம் கெட்டு போறதுன்னு இவன் என்ன பண்றான்னா, அவன் பாலியல்னு சொல்றான், அது தப்பு. பாலியல்ல வருது அப்படி முதல்ல எதிர்ப்பாற்றல் இல்லை. முதல்ல அதுக்கு பேரே எதிர்ப்பாற்றல் இல்லாத நோய் தான் பேரு. அதாவது எய்ட்ஸ்னாவே அக்வயர்டு இம்யூனிட்டி டெஃபிஷியன்சி சிண்ட்ரம்னு பேரு. அக்வயர்டு இம்யூனிட்டி டெஃபிஷியன்சி சிண்ட்ரம் அப்படிங்கிறது அது அர்த்தம். அதுக்கு என்ன கேட்டீங்கன்னா, அக்வயர்டு எதிர்ப்பாற்றல் குறைவின்மை நோயினே பேரு. அப்ப எதிர்ப்பாற்றல் ஏன் குறைஞ்சு போச்சு?
உள்காரணங்களாக தான் எதிர்பார்த்தல் குறையுது.
ரத்தம்
எதிர்பார்த்தல் உடல் சம்பந்தப்பட்டது, உள்ளே இருக்கிற பார்த்து சம்பந்தப்பட்டது. எதிர்பார்த்தல் என்பது எல்லா நோய்க்கும் எதிர்பார்த்தல் வேணுங்க. அது என்ன சார், அது என்ன என்னது எய்ட்ஸ் நோய்க்கு மட்டும்தான் எதிர்பார்த்தலா? உள்ளே எல்லா நோய்க்கும் எதிர்பார்த்தல் வேணும், எல்லா நோய்க்கும்.
எதிர்பார்த்தல் வேணுங்க ஐயா.
ஆமா, அது என்ன அதுதான், அதுக்கு மட்டும். அதனாலதான் சொல்றேன், சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வாழாது. சுத்த ரத்தத்தில் தீய கிருமிகள், தீய கிருமி அந்த அதுல அந்த
கிருமிகள் வாழ
கிருமிகள் வாழாது.
சுத்த ரத்தத்தில் நோயை உண்டாக்குகிற அதுவே நல்ல நல்ல கிருமிகள் இருக்குது. நம்ம உயிரோட இருக்கிற காரணம் நல்ல கிருமிகள், அப்புறம் நாம செத்து போறதுக்கு காரணம், நோய் வர்றதுக்கு காரணம் தீய கிருமிகள். தீய கிருமிகள் ரெண்டு கிருமிகள் தான் இருக்கு, நெகட்டிவ் கிருமிகள், பாசிட்டிவ் கிருமிகள். ஆகினாலதான் இவர் எழுதியிருக்காரு. அதாவது இப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாம், நீரை மருந்து நீ இப்ப நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறம் தாராளமா நீரை மருந்து அருந்துட்டே வரலாம். நீரை மருந்து செலவே கம்மியாது. அந்த தொடர் பயிற்சியில வரும். அப்ப அருந்துட்டே வரும் பொழுது இன்னும் கழிவுகள் வெளியேறும். ஆனா எப்ப வாந்தி வரும்? 2-3 நாள் என்னன்னு கேட்டு 2-3 நாள்ல பாத்தீங்கன்னா இரைப்பையில வந்து அந்த வாந்தி அந்த சளி வந்து படியும். இரைப்பையில என்ன வந்து படியும்? சளி வந்து படியும். அப்ப அந்த சளி படிக்கிறப்ப நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். நீங்க 2 நாள்லயே அந்த விவரம் தெரியும். 2 நாள் 3 நாள் பாத்தீங்கன்னா சங்குல வந்து சங்குல பால் ஊத்துற மாதிரி சங்குல வந்து சளி வந்து சேர்ந்துடும். இரைப்பைங்கிற இடத்துல சளி வந்து சேர்ந்துடும். இந்த சளி நம்பி நம்பி தொண்டை வரைக்கும் வரும். எது வரைக்கும் வரும்?
தொண்டை வரைக்கும் வருங்க.
தொண்டை வரைக்கும் வரும்.
அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு சளி சேருன்னு பாருங்க. இறப்பே 400 ml இருக்கும். இறப்பே குறைஞ்சது 300 ml 400 ml இருக்கும். அது இப்ப நம்பி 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 தொண்டை வரைக்கும் வருதுன்னா எத்தனை சளி வந்து சேருன்னு பாருங்க. அந்த சளி என்ன தண்ணி குடிக்க இந்த நம்பிருச்சு இல்லையா? தண்ணி எப்படி ஒரு குடத்துல தண்ணி நம்பினதுக்கு அப்புறம் மேல ஊத்துற என்ன ஆகும்? இப்ப குடத்துல தண்ணி நம்பி போச்சு, மறுபடியும் தண்ணி ஊத்துற என்ன ஆகும்?
வெளியே வந்துடும். வெளியே வந்துடும்.
ஓவர்ஃப்ளோ தான்.
அதை புரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்? அதை புரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்னா, வேக வைத்த மருந்தடிக்காத காய்கறியோ அல்லது மாங்காயோ, இப்ப மாங்காய் மாதிரி ஒரு அரை கிலோ வேக வச்சு அப்படியே கடைஞ்சி அப்படியே குடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது இழுத்துட்டு கீழே மலத்துல போயிடும். அப்ப என்ன, ரத்த சுத்தமா இருக்கும், உடனே எய்ட்ஸ் நல்லாயிரும். அதே எழுதியிருப்பாரு. இது எத்தனை பேர்த்துக்கு புரியுதுன்னு தெரியல. இன்னைக்கு கூட தலைப்பு போட்டிருக்கிறேன், 2 லட்ச ரூபாய் செலவில் எய்ட்ஸை குணப்படுத்த முடியுமா, வெங்கடேச முறையில் முடியும் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருக்கேன். காலையில மகேஷ் கிட்ட பேசினேன். அவங்களும் அவங்க சொந்த விஷயத்துல பேசிட்டாங்க. ஐயா நாங்க பெண்களா இருக்கிறோம், பணம் கட்ட முடியாது அப்படின்ட்டாங்க. சரிங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்றேன் நான். என்னது ஒன்றும் பண்ண முடியாது? தண்ணீரை மட்டும் உணவாக்க பெண்கள் அவ்வளவுதான், பெண்கள் மாட்டிக்கிட்டாங்க. ஒன்றும் அவங்க அரசு ஊழியராக இருந்தால் தப்பிப்பாங்க, இல்லாட்டா ஒன்றும் நடக்காது. இல்லாட்டா அவங்களுக்கு வேற ஏதாவது பணம் பொருள் இருக்கணும், டெபாசிட் இருக்கணும். அப்படி இருந்தா தான். கணவன்மாரை நம்பியில இது நீங்க செய்ய முடியாது, யாரும் இதை செய்ய முடியாது. தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகளை, அது என்ன சொல்றாரு தெரியுங்களா? நான் 7 வருஷமா போராடி இருக்கேன், என் உயிரை வந்து 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி என் உயிரை வந்து 7 ஆண்டுகளுக்கு முன்பாக காத்து கொண்டேங்கிறாரு. இது மட்டும் தெரியாமல் போனா அப்புறம் வெங்கடேசன் செத்திருப்பார் அப்பவே. அது மறைமுகமா சொல்றாரு, என் உயிரை காப்பாற்றிக் கொண்டேன். என்னது?
என் உயிரை காப்பாற்றிக் கொண்டேன்.
இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
இறந்திருப்பாருங்க ஐயா.
அந்த கதை முடிஞ்சிருக்கும்.
அதுதான் மறைமுக சொல்றாரு.
அவரு கதை முடிஞ்சிருக்கும். எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்காது.
அதைத்தான் சொல்றாரு. இல்லாட்டினா போய் சேர்ந்திருப்பேன்னு அர்த்தம். என் உயிரை காப்பாற்றி கொண்டப்ப இல்லாட்டினா போய் சேர்ந்திருப்பேன் மறைமுக அர்த்தம் சொல்ற மாதிரி. அந்த இடத்துக்கு போனா தப்பிச்சுட்டா, இல்லாட்டினா போய் சேர்ந்திருப்பேன்னு சொல்றாங்களே அதேதான். அதாவது தண்ணீரை மட்டும் உணவாக கொண்டதால் பழைய மருந்துகளை என் உடலிலிருந்து வெளியே எடுத்து என் உயிரை நான் 7 வருடங்களுக்கு முன்பாக காப்பாற்றி கொண்டேன். அந்த நன்றி உணர்ச்சியின் காரணமாக சமுதாயத்துக்கு சொல்ல வரேங்கிறாரு. சரி, சுயநலமா இருந்துட்டு போயிட வேண்டியது, எதுக்கு நீ பொது நலத்துக்கு வந்த?
அக்கறை, சமூகத்துக்கு மேல அக்கறை, சமூகத்துக்கு மேல அக்கறை அவருக்கு.
சுயநலமா இருந்துட்டு போயிருக்கலாம்ல.
சக உயிர்கள் மேல அக்கறையா இருந்திருக்காரு.
அது என்ன அப்புறம் ஏன் நான் அப்பவே நீ லட்ச லட்சம் ஊர் ஊரா போய் சொல்லி கொடுத்துருக்க வேண்டியதானே. மீறி போனா ஒரு 10 வகுப்புக்கு போயிருப்பீங்க. அப்புறம் ஏன் ஊர் ஊரா போகல? அந்த கேள்வி வருது இல்லையா? முடியல அவரால சொல்லி சொல்லி பார்த்து முடியல. வடிவேலு சொல்றான் பாரு, முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவர் ஒரு பக்கம் போறதுன்னா கொஞ்சத்தை செலவாகுது, மனசு வெறுப்பு, ஏன் கேட்டுக்குவானா கேட்க மாட்டானா, எவ்வளவு பிரச்சனை அப்பப்பா. இப்ப பாருங்க, இப்ப எனக்கு ரொம்ப மலிவா இருக்கறனால இதை நான் ஆரம்பிக்கிறேன். இல்லாட்டினா இதை ஆரம்பிச்சு உங்களை நேர்ல சந்திச்சு பேசுறது நடக்கிற காரியம். அதெல்லாம் என்ன செலவாகும்? ஒரே நேரத்துல 5 பேர்த்த சந்திச்சு பேசுறேன். ஒரே நேரத்துல எத்தனை 100 பேர் கூட வரலாமே, செலவு கம்மியா இருக்கு. பத்தி இந்த இதை விட என்ன?
ஆமாங்க. 1000 பேர் வரலாம் ஐயா ஒரே டைம்ல. அப்படி கூட வாய்ப்பு இருக்குங்க.
1000 பேர் வரலாம். அந்த ஜூம் மீட்டிங்ல 1000. இது பாருங்க, 100 பேத்துக்கு இலவசம். இதுல 110, இதுல ரொம்ப கம்மி. உண்மையில கூகுள் மாதிரி ஒரு வசதி நமக்கு எதுவும் கிடையாது. இதுதான் பொருள் சம்பாதிக்கிறதுக்கு இதுதான் வழி, நல்லது சொல்லிக் கொடுக்க இதுதான் வழி. எனக்கு தெரிஞ்சு இதுதான் மலிவா. அதனாலதான் நான் வந்து எங்கேயும் போய் தனிப்பட்ட முறையில யாரும் சந்திக்க கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கேன். அப்படி போனோம்னா நமக்கு வந்து புகழ் வரணும், பணமும் வரணும், பேரும் புகழும் வரணும். அங்க போய் ஒரு 100 புத்தகம் விற்கணும், 100 புத்தகம் வாங்கணும். அதை அவங்ககிட்ட வேணா அப்படி பண்ணலாம். இப்ப யாராவது அப்படி நினைச்சீங்கன்னா ஒரு 100 பேர் உட்காரணும், எல்லாரும் 1000 ரூபா கொடுத்து பொருளை அந்த பணத்தை வாங்கணும், இந்த புத்தகத்தை வாங்கணும். அப்ப வேண்டாம் அவங்களுக்கு 2 மணி நேரம் நேர்ல வந்து சொல்லிக் கொடுக்கலாம். நேர்ல வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அப்படி சொல்லி கொடுக்கலாம்.
புரியுது.
அப்போ ஒரு மரியாதை, எனக்கு ஒரு மரியாதை வரும், இந்த புத்தகத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும், எனக்கு பொருள் வரும், எனக்கு திருப்தி இருக்கும். அப்புறம் கவலை இல்லாம உட்காந்து மறுபடியும் நல்ல சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் ஒரு தைரியம், எனக்கும் தைரியம் வரணும். நான் சும்மா வந்து பலவளும் பரமலும் பார்த்தாச்சு, எல்லா நாடியும் பிடிச்சி பார்த்தாச்சுங்க, எல்லா பல்ஸ் ரேட்டையும் பார்த்தாச்சு, எல்லா பல்ஸ் ரேட்டையும் பார்த்தாச்சு. இனிமேல் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால அவரே சொல்லிட்டாரு. வெங்கடேசன் சொல்ற தன்னை என்னுடைய நண்பர்கிட்ட சொல்லியிருக்கேன், என்னுடைய MBBS மருத்துவர், இவருடைய தம்பியே மருத்துவர் தான், தம்பி பொண்டாட்டி மருத்துவர் தான், வெங்கடேசனுடைய தம்பி பொண்டாட்டி மருத்துவர் தான்.
இந்த முறையில் நம்முடைய ரத்தம் அது அடையக்கூடிய மிக அதிக அடர்த்தியை மேக்சிமம் டென்சிட்டி பெற்று விடுவதால் எந்த நோயும் எதிர்க்கும் வல்லமை பெற்று விடுகிறது. என் டாக்டர் நண்பர்களிடம் எய்ட்ஸ் நோயாளிகளை என்னிடம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டேன். இந்த யோக முறையினால் அவர்களை குணப்படுத்த நான் முயற்சி செய்கிறேன் அவர்களை என்று நான் கூறினேன்.
குணப்படுத்த முயற்சி செய்கிறேன்.
அவர்களும் ஒத்துழைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அப்புறம் என்ன நடந்தது நமக்கு தெரியாது. அவர்களும் ஒத்துழைக்க சம்மதித்தார்கள். இயற்கையோடு இணைந்த வாழ்வு இந்த நீர் உணவு முறை. மீண்டும் நம்ம 2 மணிக்கு வச்சுக்கலாங்களா?
சரிங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
சரி, மறுபடியும் யோசனை பண்ணுங்க. இதை பாருங்க, இந்த 13ஆம் பக்கம் 14ஆம் பக்கம் பாருங்க. மறுபடியும் 2 மணிக்கு சந்திப்போம். சரியா?
சரி சரி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றிங்க ஐயா.